ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சு மேற்சிந்தனை கணக்குகள். பதினாறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறான். ஒம்பது பை பத்து கிலோமீட்டர் ஆனது ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு குறைவாக உள்ளது, அதனை தசம வடிவில் குறிக்கன்னு சொல்லியிருக்கான். அப்போ ஒன்பது பை பத்து கிலோமீட்டர்னா பாருங்கள், ஒன்பது பை பத்து கிலோமீட்டர் நான் இது பத்தால் வகுத்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். அதுக்கப்புறம் ஒரு கிலோமீட்டர்னா எப்படி எழுதிங்க, ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இந்த மாதிரி எழுதலாம். ஒரு கிலோமீட்டர், இது கிலோமீட்டர். அப்போ இதுலேருந்து குறைவாக எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. குறைவாகனா இதுலேருந்து இது கழிச்சுங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது வேறுபாடுன்னு எழுதிக்கோங்க. வேறுபாடு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது. அப்போ இது கழிச்சு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் எனவே பூஜ்ஜியம் புள்ளி ஒரு கிலோமீட்டர் குறைவாக உள்ளது, குறைவாக உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினாறாவதுக்கு ஆன்சர். இதோட இந்த பயிற்சி கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா?